கேள்வி எண் 1. கொங்குதோர் வாழ்க்கை அஞ்சிறத் தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. இரண்டாவது பாடல். பாடியவர் இறையனார். கேள்வி எண் 2. நிலத்தீனும் பெரிதே வானினும் உயர்ந்தன்று நீரினும் ஆரளவின்றே சாரல் கருங்கோல் குறிஞ்சிப்பூ கொண்டு பெருந்தேன் இயக்கும் நாடனோடு நட்பே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. மூன்றாவது பாடல். பாடியவர் தேவகுலத்தார். கேள்வி எண் 3. கையும் காலும் தூக்கத் தூக்கும் ஆடியல் பாவை போல என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. எட்டாவது பாடல். பாடியவர் ஆலங்குடி வங்கனார். கேள்வி எண் 4. சிறுகோட்டு பெரும்பழம் தூக்கி யாங்கியவள் உயிர்த்தவச் சிறிதே காமமோ பெரிதே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. 18வது பாடல். பாடியவர் கபிலர். கேள்வி எண் 5. யாரும் இல்லை தானே கள்வன் தானது பொய்ப்பின் யானவன் செய்கோ தினைத்தாள் அன்ன சிறும்பசுங்கால ஒழுகினீர் ஆரல் பார்க்கும் குருகும் உண்டு தான் மணந்த ஞாயிற்றே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. 25வது பாடல். பாடியவர் கபிலர். கேள்வி எண் 6. யாயும் ஞாயும் யாராகியரோ எந்தையும் நுந்தையும் எம்முறை கேளீர் யானும் நீயும் எவ்வழி அரிதும் செம்புல பெயல் நீர் போல அன்புடை நெஞ்சம் தாங்கலந்தனவே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. 40வது பாடல். பாடியவர் செம்புலப் பெயர் நீரார். கேள்வி எண் 7. இம்மை மாறி மறுமை யாயினும் நீயாகியர் என் கணவனை யானாகிய நின் நெஞ்சு நேர்பவளே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. 49வது பாடல். பாடியவர் அம்முவனர். கேள்வி எண் 8. கையில் ஊமன் கண்ணில் காக்கும் வெண்ணெய் உணங்கல் போல என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. 58வது பாடல். பாடியவர் வெள்ளி வீதியார். கேள்வி எண் 9. ஈதலும் தூய்த்தலும் இல்லோர்க்கு இல் என என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை. 63வது பாடல். பாடியவர் உகாய்க்குடி கிழார். கேள்வி எண் 10. கருங்கல் தக்கலை பெரும்பிரித்துற்றென கைம்மை உய்ய காம மந்தி என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது?
குறுந்தொகை 69வது பாடல். பாடியவர் கடுந்தோள் கரவீரன். கேள்வி எண் 11. பலர்புகு வாயில் அடைப்ப கடவுனர் வாரீர் உளரோ எனவும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை 118வது பாடல். பாடியவர் நன்னகையார். கேள்வி எண் 12. வினையே ஆடவர்க்கு உயிரே வாணுதல் மனையுறை மகளிர்க்கு ஆடவர் உயிரென என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை 135வது பாடல். பாடியவர் பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 13. அம்ம வாழி தோழி நம்மூர் பிரிந்தோர் புணப்போர் இறந்தனர் கொல்லோ தண்டுடை கையார் வெண்தலை சீதளவர் நன்று நன்று என்னும் மாக்களோடு இன்று பெரிதும் எண்ணும் அங்கணது அவையே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை 146வது பாடல். பாடியவர் வெள்ளி வீதியார். கேள்வி எண் 14. முளைத்தெயிற் பிசிந்த காந்தள் மெல்விரல் கழுவுறு கலிங்கம் கழாது உடீஇ குவளை உண்கண் குய்யப் புகை கழுமம் தண்துயர்ந்து அட்ட தீம்புளிப் பகார் இனிதெனக் கணவன் உண்டலின் நுண்ணித் தின்மகிழ்ந்தன்று ஒண்ணுதல் முகனே என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை 167வது பாடல். பாடியவர் கூடலூர் கிழார். கேள்வி எண் 15. உள்ளது சிதைப்போர் உளரெனப் படாஅர் இல்லோர் வாழ்க்கை இரவினும் இழிவு என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை 283வது பாடல். பாடியவர் பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 16. நசை பெரிது உடையார் நல்கலும் நல்குவர் பிடிபசி களைஇய பெருங்கை வேழம் மென்சினையாம் பொலிக்கும் என்ற பாடல் வரி இடம்பெற்ற நூல் எது? குறுந்தொகை 37வது பாடல். பாடியவர் பெருங்கடுங்கோ. கேள்வி எண் 17. நீ கண்டனையோ கண்டோர் கேட்டனையோ இப்பாடல் வரி யார் யாரிடம் வினவியது? தலைவி பாணனிடம். இந்த பாடல் அமைந்துள்ள நூல் குறுந்தொகை 75வது பாடல். பாடியவர் படுமரத்து மோசிகீரனார். இந்த வினாவிடை உங்களுக்கு பிடிச்சிருந்தா சின்னதா ஒரு லைக் பண்ண மறக்காதீங்க. Thank you.